இங்கே பாருங்கள், மொறுமொறுப்பான கரகரப்பான அருமையான ரிப்பன் பக்கோடா உள்ளே வந்து வே- இந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சுன்னு இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஏற்கனவே பொரிச்சு வச்ச ஒரு ரிப்பன் பக்கோடா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். கலர்லேருந்து டேஸ்ட்லேருந்து அல்டிமேட்டுங்க. ஒரு கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. ஸோ நாங்கள்லாம் வந்து இந்த பக்கோடா வந்து பார்த்திங்கன்னா ஈவன் வந்து ஒரு அஹ், நாலு அஞ்சு பக்கோ, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது கிராம் சாப்பிட்டாலும் வயிற்றுக்கு ஒன்றுமே செய்யாது. நீங்கள் கடையில் வாங்குகிற பக்கோடா அது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் சாப்பிட்டாலும் வயிறு அடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ அது கமர்ஷியல், நம்ம ஒன்றும் ஃபால்ட்டு சொல்ல முடியாது. வீட்டில் நம்ம கேர் எடுத்து நல்லா பண்ணுவோம். அந்த மாதிரி நாங்கள் வந்து இது வந்து அடுத்த செட்டு பார்த்துக்கோங்க, என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் அந்த ஆன்லைனில் டேஸ்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.